தனது தந்தையின் அடையாளமாக இருந்த பெரிய நகைக்கடையை பராமரித்து வந்தார் அரவிந்த். அவரது கடை நகரத்தில் மிகவும் நம்பிக்கைக்குரிய ஒன்றாக இருந்தது. ஒவ்வொரு நகையும் மிகச்சரியான துல்லியத்துடன் தயாரிக்கப்படும் என்பதாலேயே மக்கள் அதற்கு மதிப்பளித்தனர். ஒருநாள் அரவிந்தின் கடையில் ஒரு வாடிக்கையாளர் வந்தார். அவர் தனது திருமணத்திற்காக ஒரு அழகான தங்கச்செயின் வடிவமைக்க ஆர்டர் கொடுத்தார். இது மிகச்சிறந்த முறையில் தயாரிக்க வேண்டும் என்றார் வாடிக்கையாளர். அரவிந்த் தனது உதவியாளரான குமாரிடம் அந்த வேலைக்கான பொறுப்பை கொடுத்தார். குமார் வேலையில் மிகவும் திறமைசாலி என்றாலும் அவனுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. சில நேரங்களில் சிறிய வேறுபாடுகளை யாராலும் கவனிக்க முடியாது என்று எண்ணி அவசரத்தில் வேலை செய்து விடுவான். அந்த தங்கச்செயின் தயாரிக்கும் வேலை முழுமை அடைந்தபோது குமார் அச்சமின்றி அதை அரவிந்திடம் கொடுத்தான். தங்கச்செயின் முழுமையாக நன்கு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் செதுக்கிய வேலைப்பாடுகளில் சில பகுதிகளில் மிகச்சிறிய பிழை இருந்தது. இதை யாரும் கவனிக்க மாட்டார்கள் என்று நினைத்த அரவிந்த் அதை அந்த வாடிக்கையாளரிடம் கொடுத்து விட்டார். திருமண நாளில் வாடிக்கையாளர் அந்த தங்கச்செயினை பரிசளிக்கும்போது அங்கே கூடியிருந்தவர்களில் ஒருவர் செயினின் வேலைப்பாட்டிலுள்ள பிழையை கவனித்து இது நீங்கள் சொன்ன தரத்திலில்லை என்று வாடிக்கையாளரிடம் சுட்டிக்காட்டினார். கோபமடைந்த வாடிக்கையாளர் அரவிந்தனின் கடைக்குச் சென்று அந்தத் தவறை சுட்டிக்காட்டி வாக்குவாதம் செய்தார். கடைக்கு நகை வாங்க வந்த சிலர் இதை வீடியோ எடுத்து தங்களது சமூகவலைதள பக்கத்தில் பதிவிட்டார்கள். இந்த சம்பவம் சமூக ஊடகங்களில் பரவியது. அரவிந்தின் நகைக்கடையில் கலைஞர்களின் கவனக்குறைவு என்ற தலைப்பில் நிறைய விமர்சனங்கள் எழுந்தன. வாடிக்கையாளர்கள் அந்த கடை மீதிருந்த தங்கள் நம்பிக்கையை இழக்கத் தொடங்கினர். அரவிந்திற்கு இந்த ஒரு சிறிய தவறின் விளைவு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. ஒரு சிறிய தவறினால் எவ்வளவு பெரிய நம்பிக்கையும் போய்விடும் என்று மனம் வருந்தினார். அதற்கு பிறகு அரவிந்த் கடையிலுள்ள ஒவ்வொரு பொருளையும் பத்திரமாக சரிபார்த்த பிறகே வாடிக்கையாளர்களிடம் கொடுக்க வேண்டுமென்று முடிவெடுத்தார். மேலும் தொழில்நுட்ப சாதனங்களை பயன்படுத்தி கடை முழுவதும் ஒரு தர சரிபார்ப்பு அணுகுமுறையை செயல்படுத்தினார். ஒருவரின் சிறிய தவறுகள் கூட பெரிய நம்பிக்கையை அழிக்க முடியும். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் முழுமையான கவனம் செலுத்த வேண்டும் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.